தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சகாயமாதா தேர்பவனியில் நடந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சகாயமாதா தேர்பவனியில் நடந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சகாயமாதா திருவிழா கடந்த வாரம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. சகாயமாதா நவநாள் உலகமெங்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் கத்தோலிக்க தேவாலயங்களில் அனுசரிக்கப்படுகிறது. அன்னை இந்த உலகத்தில் பலவிதமான அற்புதங்களை செய்து வருகிறார். அன்னையின் வழியாக பக்தர்கள் ஆசீர்வாதம் பெற்று வருகிறார்கள். அன்னை சகாயமாதா தேர்பவனி மதுரையில் கடந்த சனிக்கிழமை இரவு நடைபெற்றது. கூடல் நகர் எஸ்எம்ஐ பள்ளிக்கூடத்திலிருந்து இந்த தேர்பவனி துவங்கியது. இடைவிடா சகாய அன்னை ஆலயத்தை வந்து அடைந்தது. திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. பாளையங்கோட்டை ஆயர் அந்தோணி அவர்கள் திருப்பலி நிறைவேற்றினார். ஏனென்றால் மதுரையில் ஆயர் கிடையாது, புதிய ஆயர் இன்னும் நியமிக்கப்படவில்லை. இந்த தேர்பவனியில் ஜெபித்தவர்கள் அநேக நன்மைகளை பெற்றார்கள், அநேக ஆசீர்வாதங்களை பெற்றார்கள். கடந்த ஆண்டு தேர்பவனியில் கலந்து கொண்டு ஜெபித்தவர்களுக்கு இந்த ஆண்டு பல மடங்கு அன்னை ஆசீர்வதித்துள்ளார். பலர் குழந்தை பாக்கியம் பெற்றனர், பலர் திருமணங்கள் நடைபெற்றன, பலர் வேலைவாய்ப்புகளை பெற்றனர், பலர் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றனர், பலர் கல்வியில் தேர்ச்சி பெற்றனர், பலர் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைபெற்றனர். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சகாயமாதா திருநாள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவநாள் ஜெபத்தில் கலந்து கொள்ள வேண்டும், கலந்து கொண்டு ஜெபிக்க வேண்டும், அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும்.